ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டோடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று இன்பமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டோடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, நேற்றுக்கு நான் போட்ட அந்த பொருட்காட்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கண்டினியூவாக இன்னைக்கு நான் வந்து என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. இதுக்கு முன்னால் உள்ள வீடியோ நீங்கள் பார்க்கலனாலும் அந்த வீடியோவையும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு கண்டினியூவாக நாங்கள் என்னதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து எல்லா காய்கறிகளும் ஃப்ரூட்ஸும் உள்ளது தான். பழங்களும் காய்கறிகளும் எல்லாம் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரை. இது வந்து மண்ணால் செய்தது, இது வந்து பனை ஓலையினால் செய்தது. இதெல்லாமே அங்கே விற்பனைக்காக வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் டிசைனாக வளையல் வச்சுருந்தாங்க, நிறைய ஸ்லைடு வச்சுருந்தாங்க. அப்புறமா வந்து மாலை, பாசி மாலை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நிறைய கடை இருந்துச்சு. நிறைய கிளிப்பெல்லாம் வச்சுருந்தாங்க, தலையில் வைக்கிறதுக்குள்ள கிளிப்பெல்லாம் இருக்குதுல்ல, அது எல்லாமே டிசைன் டிசைனாக நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம முன்னால் எல்லாம் கடையில் போய் வாங்கும்போது, திருவிழா கடையில எல்லாம் வாங்கும்போது அஞ்சு ரூபா பத்து ரூபா இருக்கும். அந்த காலம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே விலை ஜாஸ்தி தான். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்களா, இது வந்து மரண கிணறு. ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து எண்பது ரூபா. பைக்கில் வந்து மூணு பேர் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணாங்க. அவங்க எப்படி ரவுண்ட் பண்ணாங்கன்னு நீங்கள் பாருங்கள். எல்லாருமே வந்து கையை விட்டுட்டு அப்புறமா அந்த பைக்கில் எழும்பி நின்றுட்டு ஒன் சைடாக உட்காந்துட்டு அந்த மாதிரியெல்லாம் நல்லா பைக் ஓட்டுனாங்க. அதில் ஒருத்தங்களுக்கு நாங்கள் வந்து நூறுரூபா கொடுத்தோம். கீழே இருந்து அப்படியே மேலே வந்து லபக்குன்னு காசை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் சூப்பராகவே அவங்க வந்து சூப்பராக அந்த பைக் ஓட்டுனாங்க. ஆனால் நமக்கு பார்த்துட்டு இருக்கிற நமக்கு தான் வந்து பயமாக இருந்துச்சு, ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி பழக்கம் ஆனதுனால அவங்க வந்து நல்லா ஜாலியாக தான் வண்டி ஓட்டுனாங்க பைக்கு. அதுக்கப்புறமா வந்து இந்த கார் பாருங்க எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு. இந்த காரும் கூட இதே போல் இந்த பைக்கெல்லாம் போகுது பார்த்தீங்களா, இதே மாதிரி காரும் கூட ஓட்டுனாங்க. ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுனாங்க. அந்த காரில் பாருங்க, அவங்க சைடில் உட்காந்துட்டு தான் ஓட்டுனாங்க. டிரைவர் சீட்டு பக்கத்தில் அவங்க உட்காரல, கார் டோரை திறந்து போட்டுட்டு ஓட்டுனாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவங்க சாகசம் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. ஆனால் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அள்ளு விட்டுரும், அவ்வளோ இதுவாக இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கெல்லாம் நல்லா ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து பஜ்ஜி கடை இருந்து பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வளையல் கடைக்கு திரும்ப வந்தோம். நிறைய பாசி மாலையெல்லாம் தொங்க போட்டிருந்தாங்க, கம்மல், கிளிப்பு இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பழைய பொருட்கள் எல்லாம் பொருட்காட்சிக்காக வச்சுருந்தாங்க. இந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னால கொதும்புனால செஞ்சது, அழகாக சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பனை ஓலை, பனை மட்டை, அதில் செய்ததெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒயரில் செய்ததெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம முன்னால் எல்லாம் பார்த்தீங்களா, எங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எல்லாம் சொல்லி எங்கள் அப்பா எல்லாம் முன்னால் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மீன் இறைச்சி இதெல்லாம் வந்து பனை ஓலையில் தொண்டி மாதிரி செய்து அதில் தான் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ எல்லாமே டிசைனே மாறிட்டு இப்போ எல்லாம் கேரி பேக்கில் தான் நம்ம வாங்கிக்கிறோம். அது மாதிரி பழைய காலத்தில் உள்ள எல்லாமே அதில் வச்சுருந்தாங்க. ஒயர் கூட எல்லாமே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி காயின், பழைய காலத்தில் உள்ள காயின் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு இந்தியா மேப்பு செய்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பழைய கான் ரேடியோ, அப்புறம் வந்து சின்ன ரே ரேடியோ பா பெட்டி உண்டுல அது அதெல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக செய்து வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு எல்லாம் பார்க்கறதுக்கு. அப்படியே திரும்பவும் பொம்மை கடைக்கு வந்தோம். பொம்மை எல்லாம் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாம் சூப்பராக அடுக்கி அடுக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. எல்லாமே நாங்கள் வந்து பார்த்து வீடியோ எடுத்தோம். ஏன்னா வந்து எனக்கு சப்ஸ்கிரைபரும் இந்த வீடியோ பார்ப்பாங்க பார்ப்பாங்க அவங்களும் இது பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் வந்து வீடியோ எடுத்தேன். இந்த பொம்மையெல்லாம் பாருங்க, அப்படியே அட்டென்ஷன்ல நம்மளையே முறைச்சி பார்க்குற மாதிரியே இருந்தது. இல்லை இல்லை முறைச்சி பார்க்கல, எல்லாம் ஸ்மைலிங்காக அழகாட்டு இருந்துச்சு. அழகாக சூப்பராக வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து சூப்பராக வெளியில வந்தோம். சூப்பராக இங்கே பாருங்க தேன் குழல் போட்டுட்டு இருந்தாங்க. இதான் வந்து தேன் குழல். இது வந்து எப்படி பண்ணாங்கன்னா, சொம்புல சின்னதாக ஓட்டை எடுத்து அதில் மாவை ஊற்றி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிட்டு அப்புறமா சீனி பாவு காய்ச்ச ஒரு பாத்திரம் இருந்துச்சு, அதில் போட்டு முக்கி எடுப்பாங்க. இதுதான் வந்து தேன் குழல். அதையும் நாங்கள் வந்து எல்லாருக்கும் அரை அரை கிலோ வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அப்படியே ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வர வழியில கரும்பு ஜூஸை நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறமாட்டு இங்கே வந்து பார்த்தா முளையில செய்த நாளி இருந்தது, கப்பு, அப்புறமா சின்ன சின்ன பாத்திரம் மூங்கில்ல செய்தது இருந்தது. அதுலேயே வந்து ஒரு புட்டுக்குடம் வாங்கிட்டு அப்படியே செடி கடைக்கு வந்தோம். செடி கடையில் வந்தால் அப்பா சொல்லவே முடியாது, அவ்வளோ செடி இருந்துச்சு. எல்லா ரோஸ் எல்லாம் சூப்பராக இருந்து எல்லா கலர் ரோஸுமே இருந்துச்சு. பார்க்கவே அப்படியே சூப்பராக நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஒரே ஒரு செம்பருத்தி செடி மாத்திரம் வாங்கினேன். ஏன்னா அந்த கலர் என்னட்ட இல்லாததுனால ஒரு செம்பருத்தி மாத்திரம் வாங்கினேன். ரோஸ் எல்லாம் வாங்கலை. ரோஸ் வாங்குறதுக்கெல்லாம் ஆசையாக தான் இருந்துச்சு, ஆனால் வாங்கலை. நான் வாங்கியாச்சுன்னா அதை வந்து நல்லதாக பராமரித்தாதான் சூப்பராக நம்ம வீட்டில் வளரும். அதனால நான் வந்து சரி பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரோஸ் செடி வாங்கலை. அப்படியே எல்லாத்தையும் நோட்டம் போட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன்னால் நான் போட்டிருக்கிற எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் பார்த்த எல்லா வீடியோவும் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு க பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பொருட்காட்சி பார்க்கறதுக்கு குளித்துறைக்கு போயிட்டு நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நீங்கள் இந்த பொருட்காட்சியை பார்க்க போனீங்கன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு வர வழியில் சாப்பிட்டுட்டு நீங்கள் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.